வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மோடி அவர்களுடைய பேச்சு, அதனையும் தாண்டி வந்து ஹரியானாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பரபரப்பு. பத்து தொகுதிகள் போன தடவை பத்துமே பிஜேபி ஜெயிச்சாங்க. திவானி தொகுதியில் தர்பேந்திர சிங் பிஜேபி வேட்பாளர். அவர் இரண்டு நாட்களுக்கு முன்று முன்பு அந்த பிரச்சாரம் போகும்போது பெரிய அளவுக்கு எதிர்ப்பு வந்து கருப்பு கொடிலாம் காட்டி பெரிய ரகளை வந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடுத்து இன்று இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க இன்னைக்கு காலையில் அந்த தொகுதியில் ஒரு நாலஞ்சு கிராமத்தில் வந்து இனிமேல் யாரும் பிஜேபிக்காரங்க உள்ளே வரக்கூடாதுன்னு போர்டு எழுதி ஒட்டிட்டாங்க. இது இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா மோடி அவர்கள் பிரச்சாரத்துக்கு வந்தால் பெரிய அளவுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு விவசாய சங்கங்கள் எச்சரித்ததுனால இன்றைக்கி பிரதமர் வந்து அங்கே அங்கே வந்து போய் பிரச்சாரம் பண்ணுவாரா அப்படிங்கிற பெரிய கேள்வி எழுது. இதே போல் நல்லா யோசனை பாருங்கள். இதே மாதிரி தான் நடந்தது இந்த ஐந்து மாநில தேர்தல் நடக்கும்போது. ஐந்து மாநில தேர்தல் நடக்கும்போது உங்களுக்கு தெரியும், எல்லா இது நம்ம சத்தீஸ்கருக்கு போனார், அதுக்கப்புறம் வந்து மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் இங்கெல்லாம் போனார். ஒரே ஒரு ஸ்டேட்டுக்கு மட்டும் பிரதமர் போகல. அந்த முதலமைச்சர் வந்து தயவுசெய்து நீங்கள் பிரச்சாரத்துக்கு வராதீங்கன்னு சொன்னார். இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு மோடி அவர்களே பிரச்சாரத்துக்கு போக முடியாத நிலைமைனா இன்னைக்கு அந்த திட்டத்தை கேன்சல் பண்ணக்கூடிய நிலைமையில் இருக்காங்க. உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் போனீங்கன்னா பெரிய அளவுக்கு பிரச்சனை வரும். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா மே இருபத்தஞ்சாம் தேதி நடக்குது. இப்போது சமரச பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. என்ன ஒரு சிக்கல்னா, கேள்விப்பட்ட வரைக்கும் சமரச பேச்சுவார்த்தை நடக்கிறது வந்து ஒத்து வராது. ஏன்னா ஹரியானாவிலிருந்து பெருமளவுக்கான விவசாயிகள் போய் அந்த எல்லையில் நிற்கும் போது அங்கே இருக்க டிஜிபி மிரட்டினதை இன்னும் மக் மறக்கலை. குறிப்பாக ஹரியானா வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அங்கே இருக்கக்கூடிய விவசாய மக்களிடம் ரொம்ப பெரிய ஒரு ஆழமாக மோடி அவர்கள் டெல்லி கூட்டு வந்து நம்மளை வந்து ரொம்ப காயப்படுத்திட்டாரு அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கோபம் இருக்குது. இல்லைன்னா இதெல்லாம் அடித்து விரட்டுறதுக்கு மாறலாம். ஆனால் சிட்டிங் எம்பி அவர் தர்பேந்திர சிங் திவானி தொகுதி, அவர் எப்படி அடித்து விரட்டுவாங்க? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மனோகர்லால் கட்டார் அவங்க ஆட்கள் வேலை செய்யலை அப்படிங்கிற ஒரு தகவல் வருது. இன்னொன்று ஜேஜேபி துஷ்யந்த், இப்போ லேட்டஸ்ட்டாக என்னென்னா துஷ்யந்த் வாக்கை பிரிக்கலைனாவே பிரிக்கவே வேணாமா, பிரிக்காட்டினா கூட இன்றைக்கி பிஜேபி தோக்க போகுது. என்ன ஒன்றா, காங்கிரஸ் இன்னும் வேட்பாளரை அங்கே ஃபைனல் பண்ண முடியல. ஏன்னா காங்கிரஸில் அவ்வளோ கோஷ்டி பூசல், காங்கிரஸில் கோஷ்டி பூசல் இருக்கிறது பிஜேபிக்கு லாபம். ஆனால் பிஜேபியில் பிஜேபிக்கு ஓட்டு போட நீங்கள் மக்கள் தயாராக இல்லை. ஏன்னா அங்கே பெருமளவு விவசாயிகள் இருக்கக்கூடிய ஏரியா. சரி, என்ன நடக்குது? உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்னா மோடியுடைய பிரச்சாரம் கேன்சல் ஆகுதுன்னா அப்போ எந்த மாதிரியான விஷயங்கள் அங்கே போயிட்டு இருக்குது அதுதான் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இன்றைக்கி ஒரு மாநிலத்தில் போய் ஒரு வார்த்தை பேசுகிறது, அடுத்த மாநிலத்தில் இன்னொன்று பேசுகிறது அப்படிங்கிறது வாடிக்கையாகுது. ஏற்கனவே ராஜஸ்தானில் போய் முஸ்லீம்களுக்கு ஆதரவாக பே திட்டி பேசினார். அதுக்கப்புறம் யூபியில் போய் முஸ்லீம்களுக்கு நான் சப்போர்ட்டாக இருக்கேங்கிற மாதிரி பேசி அது பெரிய வாத பொருளாகிட்டு இருக்குது. அப்போ என்ன நோக்கம்? இன்றைக்கி வந்து மற்ற விஷயத்தை பேசக்கூடாது, இதை பற்றி பேசணும்னு ஒரு நோக்கம். அது ரொம்ப திறம்பட பண்ணிகிட்டு இருக்கார், மார்க்கெட்டிங் நல்லா பண்ணிகிட்டு இருக்காரு. பட் அவரது சில இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி உச்சநீதிமன்றம் ஒருவேளை இந்த வழக்கை சுமோட்டாவாக எடுத்ததுன்னா அது மோடிக்கு பெரிய பின்னடைவாக இருக்கும். அதற்காக இன்றைக்கி ஒரு பெரிய லாபியே நடந்துட்டு இருக்குது. இது ஏற்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீதித்துறையில் மோடி அவர்கள் பெரிய அளவுக்கு ஆதிக்கம் செலுத்துகிறாருன்னு நேற்று உங்களுக்கு தெரியும், மம்தா பானர்ஜி ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு நடக்க வருது என்ன? குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்த ஹரியானாவில் பத்து தொகுதிகளில் ஈஸியாக வெல்லக்கூடிய தொகுதிகளில் இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது வெளியில் மக்களிடம் பரவலாக அதுக்கு பக்கத்தில் இருக்க ஸ்டேட்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்னா, சௌதாலா குடும்பம் அங்கே மிக வலிமையான குடும்பம், அவர்கள் சொல்லியே இது நடக்கலை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது வந்து ஜேஜேபிக்கு ரொம்ப நல்லது. அவங்க என்ன நினச்சாங்கன்னா கூட்டணிக்கு போகலான்னு நினச்சாங்க. கூட்டணி இல்லாதனால தான் வெளில வராங்க. கூட்டணிக்கு போயிருந்தால் அவங்களையும் அடித்து விரட்டிடுவாங்க, அந்த அளவுக்கு நிலைமை போயிடுச்சு. தொடர்ந்து விவசாயிகளுடைய கடும் போராட்டம் காரணமாக இன்றைக்கி வந்து அங்கே பதட்டமான சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாயிட்டு இருக்கு. நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி அடித்ததோடு மட்டும் இல்லாமல் இன்னும் மற்ற தொகுதியில் போய் பிரச்சாரமே பண்ண முடியாத நிலைமை இன்றைக்கி பிஜேபிக்கு வருது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது ஹரியானாவோட விஷயம் இன்றைக்கி வந்து சமூக ஊடகங்களில் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு, அடித்து விரட்டினாங்க, கருப்பொடி காட்டுறாங்க அப்படின்ட்டு. அப்போ விவசாயிகள் அப்படிங்கிற ஜாட்டினம் ஒட்டுமொத்தமாக இவர்களை எதுக்குது? ஏற்கனவே நிறையா ராஜபுத்திர இனம் நிறையா இனம் இவங்களை எதுக்க ஆரம்பிச்சிச்சு. சரி, இப்போ சுமோட்டாவாக இன்றைக்கி வந்து உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு எடுத்தால் என்ன ஆகும்? அதை தடுப்பதற்கு ஏகப்பட்ட முயற்சி நடக்குது. அது மட்டும் நிறையா தெரியுது. மம்தா பானர்ஜியோடைய பேச்சு அதுக்கு ஒரு உதாரணம். அப்போ உச்சநீதிமன்றம் இது எடுக்குமா எடுக்காதா அப்படிங்கிற பெரிய கேள்வி எல்லாத்துக்கும் இருக்குது. இப்போ டெல்லியில் எஃப்ஐஆர் வந்து போட்டிருக்காங்க நம்ம இவர் மேலே, புகார் கொடுத்துட்டாங்க கம்யூனிஸ்ட் எங்கள் டெல்லியில். அதை உள்துறை எடுக்குமான்னு நமக்கு தெரியல, ஏன்னா உள்துறை தான் டெல்லியோடைய போலீஸ் கண்ட்ரோலில் இருக்காங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் இந்தியா முழுக்க மோடி அவர்கள் தோற்பார் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் மக்கள் வந்துட்டாங்க. அதை இந்தியா கூட்டணி ரொம்ப திறம்பட பண்ணிட்டாங்க. என்னைக்கு இவர் வந்து முஸ்லீம் கிஸ்லீம்னு ஆரம்பித்தாரோ நூற்றி ரெண்டு தொகுதி அப்படின்னோடனே நூற்றி ரெண்டு தொகுதியில் அவுட் ஆயிட்டாரு அப்படிங்கிற பிரச்சாரம் பெருமளவுக்கு இந்தியா கூட்டணி எடுத்து தேஜஸ்வி ஆகட்டும், மம்தா பானர்ஜி ஆகட்டும், அகிலேஷ் யாதவ் ஆகட்டும், எல்லாருமே டோட்டலாகவே ஒரே குரல் இங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஆகட்டும் சொன்னது வந்து இன்றைக்கி வந்து ஒட்டுமொத்த மக்கள்கிட்ட மோடி நானூறு சீட்டு வருவார் அப்படின்லாம் சொல்ல போக ஐயோ மோடி வரமாட்டாரே அப்படிங்கிற ஒரு இமேஜ் வந்த உடனே இன்னைக்கு மோடிக்கு அது ஒரு பெரிய ஒரு அச்சுறுத்தல். பிஜேபிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில ஒன்று. இன்னொன்று, ஆர்எஸ்எஸ் ஏற்கனவே அவங்களை எச்சரிச்சிட்டாங்க, அதை இவங்க கேட்க மாட்டாங்க. சரி, வரக்கூடிய இருபத்தாறாம் தேதி நடக்கக்கூடிய தேர்தலில் என்ன நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட்டே இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் முப்பது ஜெயிச்சாலே பெருசு. அதாவது ஒரு அலை உருவாகுதுன்னு சொன்னாங்கல்ல, மௌன அலை உருவாகிவிட்டது, ஒட்டு மொத்தமாக மக்கள் ஓட்டு போட போகிறாங்க. ஏன் அப்படின்னா ஒரு தீர்க்கமான க்ளீனான பேச்சு பிஜேபிகிட்ட இல்லை. இப்போ சொல்கிறாங்கல்ல ஜெகன்மோகன் ரெட்டி, ஜெகன்மோகன் ரெட்டியை பற்றி எல்லாரும் சொல்லும் போது அவர் ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் க்ளீனாக அந்த ஒரு நான் இப்படி தான் பண்ணியிருக்கேன் எனக்கு ஓட்டு போடுங்க அதோடு நிறுத்திக்கிட்டார். மோடி அப்படி இல்லை, முதல் நாள் ராமர் கோயில் அப்படின்னாரு, அடுத்து வந்து இல்லை இல்லை நான் வந்து கொரோனா காலத்தில் அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன்னு ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் ராகுல் காந்தி வந்து வயநாடுலேருந்து அமேதிக்கு ஓடுறாரு. இப்படி மாற்றி ஒரு மோடி வேணுமா வேணாம்னா நான் வளர்ச்சி திட்டங்களை பண்ணியிருக்கேன் எனக்கு ஓட்டு போடுங்க அப்படி பேசியிருக்கணும். இவர் முதல் நாள் ஒன்று அடுத்த நாள் ஒன்றுன்னு பேச போய் பார்த்துட்டு இருக்க மக்கள் என்ன நினைப்பாங்க, நாங்கள் முதல் நாள் முஸ்லீம்களை பற்றி இப்படி சொன்னார், இப்போ இப்படி சொல்கிறாரு, கேட்டால் நான் முஸ்லீம்களை பற்றி அப்படி சொல்லலை இப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. ஒரு கொள்கையில் இவங்க இல்லைங்கிறத காட்டுது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஏற்கனவே நம்ம தொடர்ந்து சொன்ன மாதிரி உளவுத்துறை இந்த இவங்களுக்கு ரிப்போர்ட் கொடுக்காம இந்த அளவுக்கு ஒரு பதற்றம் அவர் ஆயிருக்க மாட்டார். அவருக்கு ஒரு பெரிய பதற்றம் வந்துருச்சு. இப்போ அடுத்து என்னது, இப்போ பார்க்கக்கூடிய நிகழ்வெல்லாம் என்ன நிகழ்வு? ஹரியானாவில் இருக்கக்கூடிய பத்து தொகுதிகளுக்கு உங்களால் ஓட்டு கேட்கவே போக முடியாத நிலைமை. இவங்க ஒன்று நினச்சாங்க, களம் வேறு மாதிரி போயிட்டு இருக்குது. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ராஜஸ்தானில் இப்போ கடைசியாக அந்த ஒரு பொருளாதார நிபுணர், அதாவது பிஜேபி வரும்னு சொன்னால் அவர் சொல்கிறதே அஞ்சு சீட்டு வரும் ராஜஸ்தான்லங்கிறார். எங்கள் பிஜேபி வாழக்கூடிய ராஜஸ்தானில் அஞ்சு சீட்டு வரும். அதாவது குஜாரின மக்கள் வந்து இல்லை இல்லை குஜாரின மக்கள் கொஞ்சம் ஓட்டு போடுவாங்கங்கிறார். விசாரித்த வரைக்கும் குஜாரின மக்கள் இந்த தடவை பிஜேபிக்கு எதிராக ஓட்டு போட தயாராகிட்டாங்க. போன தேர்தலில் அவங்க ஓட்டு போட்டாங்க பிஜேபிக்கு. இப்படி புள்ளி விவரமாக பார்க்கும்போது வரக்கூடிய தேர்தலில் பிஜேபிக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தல் வந்துருச்சு. அதனால தான் இந்த மாதிரி அடிச்சு போன தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த மாதிரியான ஒரு சம்பவமே நடக்கலையே. இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இப்போ ஹரியானாவில் போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற மாவட்டத்தை பேர் போட்டிங்கன்னா தானி மாவட்டம் அப்படின்னு போட்டிங்கன்னா வந்துடும். ஏன் இவ்வளோ தூரம் பேசுகிறோம்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் உச்சநீதிமன்றம் ஒருவேளை இதை எடுத்ததுன்னா பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு தெரிஞ்சதுனால அதை ஏகப்பட்ட வேலைகள் மேக்கப் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா வரக்கூடிய நாட்களில் இது இந்த இதை விட வேறு மாதிரி பிரச்சாரத்தை கொண்டு போகலாமா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. இதை எல்லாத்தையும் தாண்டி மிக மிக முக்கியமான விஷயம், அவங்களுக்கு பெரிய அச்சுறுத்தல் அப்படின்னா என்னென்னா, இந்தியா கூட்டணி இந்த அளவுக்கு வலிமையாக இருக்கும் அப்படின்னு அவங்க நம்பலை. அது இன்னும் வலிமையாயிட்டு இருக்கு. தொடர்ந்து எல்லாரும் ஒரே குரலில் நம்ம மல்லிகார்ஜுன கார்கேலாம் பேசுனதெல்லாம் பார்த்தீங்கன்னா வலைத்தளங்கள் அவ்வளோ வேகமாக போயிட்டுருக்கு. மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களின் மனநிலை ஒவ்வொரு நாளும் மாறிக்கிட்டே இருக்குது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தேர்தலுக்கு பத்து நாள் ஒரு வாரத்தில் கூட மக்களுடைய மனநிலை மாறும். இப்படி ஒவ்வொரு நாளும் மோடி வரமாட்டார் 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 அப்படிங்கிற எண்ணம் மக்கள்கிட்ட போயிட்டு இருக்கும்போது உத்தரப்பிரதேசத்தில் என்ன நிலவரம் இன்னைக்கு? உத்தரப்பிரதேசத்தில் ஏன் வந்து அகிலேஷையும் ராகுலையும் திடீர்னு எதிர்க்க ஆரம்பிக்கிறாரு? உத்தர உத்தரப்பிரதேசத்தில் போய் இந்த வரக்கூடிய எட்டு பாராளுமன்ற தேர்தலில் அதில் ஜெயந்த் சௌத்ரி வேறு நிற்கிறார். அதுதான் பிரச்சனை இப்போ அவங்களுக்கு. ஏன்னா கூட்டணி கட்சி இவங்க பேசின விளைவால் அவருக்கும் ஓட்டு போகுது தேவையில்லாமல். எல்லா விஷயத்தையும் தாண்டி இன்றைக்கி மகாராஷ்டிராவில் ஏக்நாத் ஷிண்டே ஏக்நாத் ஷிண்டே அந்த அந்த பாராமதி தொகுதியில் இன்னும் அவங்க ஆட்கள் கோஆப்ரேட் பண்ண மாட்டுறாங்க அஜித் பவாருக்கு. இதுதான் லேட்டஸ்ட் நிலைமை. அங்கே இருக்கக்கூடிய நம்ம இவர் பிரகாஷ் அம்பேத்கர் பிரகாஷ் அம்பேத்கருடைய கட்சியே ரெண்டு மூணு பேர் வேலை செய்ய மாட்டுறாங்களாம் இப்போ. ஏன்னா அவங்க வந்து பிஜேபிக்கு ஆதரவாக அவர் போகிறாரு அப்படின்ட்டு அவங்க கட்சியில் பிரச்சனை. தொடர்ச்சியாக இந்தியா முழுக்க பிரச்சனைகள் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கும் போது தேவையில்லாமல் வம்பை கொடுத்து மா மாட்டிக்கிட்டாருன்னு சொல்லலாம். இன்னொன்று, எல்லாரும் கேட்குற மாதிரி இதை வந்து இது ஏன் நிறைய பேர் கண்டிக்கலை, உலக நாடுகள்லாம் ஏன் கண்டிக்கலைன்னு சொன்னால் ஒரு விதத்தில் நல்லது தான். உலக நாடுகள் கண்டித்தா வேறு மாதிரி பிளேட்டை மாற்றிருப்பார். ஆனால் மோடி அவர்கள் முதல் நாள் முஸ்லீம்களை எதிர்த்து பேசுகிறாரு, அடுத்த நாள் ஆதரவாக பேசும்போது ஒன்று தெரியுது. அவர் இது வந்து நம்ம வந்து கைப்புண்ணுக்கு கண்ணாடி எதுக்கு மாதிரி உளவுத்துறை ரிப்போர்ட் அதெல்லாம் தாண்டி யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்காங்க, இல்லைங்க நீங்கள் பேசுனது தப்பு, வேறு மாதிரி பேக் ஃபயர் ஆகிட்டு இருக்குது, அது ஃபுல் வீடியோவை போட்டாங்க இன்றைக்கி இருக்க நிலைமையில், அதுக்கு நீங்கள் எப்படி மேக்கப் பண்ண போகிறீங்க? ஏற்கனவே ஓபிசி ஓட்டு கிடைக்காது, இப்போ தலித் ஓட்டுகள் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கிறத இவர் பேசுறது கெடுத்து விட்டாங்க. ஏற்கனவே கிசான் பார்ட்டியோட ஓட்டு உங்களுக்கு கிடைக்கல. ஜார்க்கண்டில் போன தடவை நீங்கள் ஜெயிச்சது பதினோரு தொகுதியில் நீங்கள் ஜெயிச்சது இந்த தடவை வராது. கூட்டி கழிச்சு எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த அனலிஸ்ட் நீங்கள் பண்ணாலும் பிஜேபி இரநூறுக்கு கீழே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அது கொடுத்ததுனால தான் இப்போ லேட்டஸ்ட்டாக அடுத்து என்ன சொல்ல போகிறாரு சொல்லுவார். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து பாருங்க, நீங்கள் ஒரு ஆடு இந்த செகண்ட் பேஸுக்கு இந்த மாதிரி, ஃபஸ்ட்டு பேஸுக்கு ஒரு மாதிரி, செகண்ட் பேஸுக்கு இந்த மாதிரி, மூணாவது பேஸில் என்ன சொல்லுவார் சொல்ல முடியாதுங்க. என்னோட என்னை வந்து நான் வந்து நல்லா உழைக்கிறேன், ஏன்னா நேற்றே சொல்லிட்டார் அதை. அதாவது வந்து இந்தியாவுக்காக உழைக்கிறதுக்காகவே நான் இருக்கேன், எனக்கு வேறு எந்த ஆசையுமே இல்லை. இப்போ அடுத்து என்ன சொல்லுவார்? ஏற்கனவே சொல்லிட்டார் வெளிநாட்டு உள்நாட்டு சதின்னு. இனிமேல் என்ன சொல்லுவார்? இல்லை இல்லை காங்கிரஸ் வெளிநாடு உடன் சேர்ந்து என்னை ஒழிக்க பார்க்குது, அடுத்து அதான் சொல்லுவார். என்னென்னா அல்டிமேட்டாக எல்லாம் சொல்லிட்டீங்க, இனிமேல் என்ன சொல்ல போகிறீங்க? மறுபடியும் நம்ம சொல்கிறோம், ஹரியானா ஒரு பாடம். இந்த பத்து சீட்டு நம்ம தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருந்தோம். அந்த பத்து சீட்டு காங்கிரஸில் உட்கட்சி பூசல் இருந்தாலும் இன்றைக்கி அங்கே இந்த அளவுக்கு எங்கேயாவது எதிர்ப்பு இருக்குதா? முதல்ல போன தடவை பிஜேபியை நி நிற்க வச்சாங்களே, குஜராத்தில் ஒரு ரெண்டு பேர் நிற்க மாட்டேன்னு ஓடிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு நமக்கு தெரியும். தொடர்ந்து அங்கே பிரச்சனை போயிட்டு இருக்குது. நீங்கள் கோல வச்சுட்டு இருக்கக்கூடிய தொகுதி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பஞ்சாபில் வேலைக்கே ஆகாதுன்னு தான் அமைதியாக இருக்கீங்க. ஏன்னா அங்கே விவசாயிகள் போராட்டம் அது வந்து இது வரைக்கும் வந்துருச்சு. அங்கே ஹரியானா வரைக்கும் நீங்கள் பேச்சுவார்த்தை கூப்பிட்டு வரமாட்டுறாங்க. ராஜபுத்திரனா உங்களை கங்கணம் கட்டிகிட்டு இருக்காங்க. இனிமேல் அது பேச்சுவார்த்தையே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஒட்டுமொத்தமாக அவங்க வண்டி கட்டிட்டுலாம் போய் ஓட்டு போடுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் பிரகாரம் அடுத்து இவர்கள் என்ன அஸ்திரத்தை ஏவலாம்னு ரொம்ப தயாராக இருக்காங்க. உச்சநீதிமன்றம் உள்ள சுமோட்டாவை எடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக பல வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. இருந்தபோதும் நீதி ஜெயிக்கும் நம்ம உறுதியாக நம்புகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.